நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆஷுராவுடைய இந்த நோன்பை குறித்து, அந்த தினத்தை குறித்து சொல்லுகிற பொழுது, அஃலலு சியாமி பஅத ரமலான், ரமலானுக்கு பிறகு ஒரு சிறப்பான ஒரு நோன்பு இருக்கும் என்று சொன்னால் அது ஆஷுராவுடைய நோன்பு என்பதாக அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லுவார்கள். அதே போன்று ரமலானுடைய நோன்புக்கு பிறகு ஒரு சிறப்புக்குரிய நோன்பு ஆஷுராவுடைய நோன்பு என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார் என்று சொன்னால் அந்த நோன்புக்கு அப்படி என்ன மகிமை இருக்கிறது என்று பார்க்கிற பொழுது அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதையும் சொல்லுவார்கள். அந்த நோன்பு வைப்பதின் காரணமாக முஹர்ரம் பத்தாவது நாள் ஆஷுராவுடைய அந்த நாள் நோன்பு வைப்பதின் காரணமாக, அதாவது ரம அந்த நோன்புக்கு முந்திய ஓராண்டு செய்த பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்று அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லுவார்கள். நாம் பார்க்கிறோம் பாசத்திற்குரிய பெருமக்களே, ஆக மனிதன் தூய்மையானவனாக மாற வேண்டும் என்று சொன்னால் அந்த மனிதனுடைய பாவம் அழிக்கப்பட வேண்டும். அந்த பாவம் அழிக்கப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி எத்தனையோ வழிமுறைகளையும் அமல்களையும் சொல்லி தந்த அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆஷூராவுடைய தினத்திலே வைக்கிற நோன்பின் மூலமாக முந்தைய ஓர் ஆண்டினுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கிற சிறு சிறு பிழைகள் பொறுக்கப்படுகிறது என்று சொன்னால் எக்காரணத்தை கொண்டும் இந்த அதாவது ஆஷூராவுடைய நோன்பை நாம் தவற விட்டு விடக்கூடாது. இரண்டாவது செய்தி நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியது, அதிகம் அதிகமாக இந்த ஆஷூராவுடைய தினத்துல நாம் பாவ மன்னிப்பு தேட வேண்டும். காரணம், அல்லாஹ் அந்த ஆஷூராவுடைய தினத்திலே நோன்பு வைத்து கேட்கிற அந்த பிரார்த்தனைகளை அல்லாஹ் அங்கீகரிக்கிறான், பாவத்தை மன்னிக்கிறான், நம்மை தூய்மையாக்குகிறான் என்று அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லுவார்கள். நாம் பார்க்கிறோம், எத்தனையோ நபிமார்களுக்கு இந்த ஆஷூராவுடைய தினத்தில விமோச்சனம் கிடைக்கப்பட்டிருக்கிறது. ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொர்க்கத்திலிருந்து இறக்கிவிடப்பட்டு ஒரு சிறு சருகுதல் சொர்க்கத்திலிருந்து அவர்கள் வெளியேற்றப்படுகிறார்கள். அவர்களுடைய பாவம் மன்னிக்கப்பட்டு அல்லாஹ்விடத்திலே அவர்கள் அங்கீகரிக்கப்பட்ட நாள் இந்த ஆஷூராவுடைய பத்தாவது நாளாக இருந்து வருகிறது. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மீனுடைய வயிற்றிலிருந்து வெளியேறினார்கள். ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பு குண்டத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டார்கள். இப்படி பல்வேறு நபிமார்களுக்கு அல்லாஹ் விமோச்சனத்தை கொடுத்த ஒரு அற்புதமான நாள் இந்த ஆஷூராவுடைய பத்தாவது நாள். அதனால தான் இந்த நாளை எக்காரணத்தை கொண்டும் எந்த காரணம் வைத்தும் நாம் தவறு விட்டு விட்டோம் என்று சொன்னால் நம்மை போன்ற அதாவது அதாவது ஏமாளிகளும் அதே பலகீனமானவர்கள் வேறு யாரும் இருக்க முடியாது.